வணக்கம் அன்பு தமிழஞ்சங்களே, நான் உங்கள் அருண் விருதை. நேற்றிலிருந்து ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் ஓடிட்டு இருக்கு. அண்ணன் இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்கள் ஒரு ரொம்ப வருத்தப்பட்டு ஒரு செய்தியை பகிர்ந்திருக்கிறார். அதை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அதாவது இயக்குனர் அரவிந்தராஜ் வந்து தலைவர் கேப்டன் அவர்களால் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட இயக்குனர். தலைவர் கேப்டன் மீது பற்று கொண்டவர், பாசம் கொண்டவர், ரொம்ப விசுவாசம் மிக்கவர். ஊமை விழிகள் படத்தின் மூலம் அவரை திரையுலகுக்கு தலைவர் அறிமுகப்படுத்தினார். அவர் வந்து நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போ ஒரு படம் இயக்குறாரு. தேசிய தலைவர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பற்றி அதை அவர் கதை தழுவி ஒரு படம் எடுக்கிறார். படத்தின் பெயர் தேசிய தலைவர். அந்த படத்தின் ப்ரொமோஷன் வீடியோ ப்ரொமோஷனுக்காக ஒரு நிகழ்ச்சி சென்னையில் நடந்திருக்குது. அதில் நடந்த ஒரு கசப்பான சம்பவத்தை தான் சமூக வலைதளங்களில் அண்ணன் பகிர்ந்திருக்கிறாரு. அதை படிச்சுட்டு நான் போய் அந்த காணொலிகளை பார்த்தேன். அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். அதாவது என்ன பிரச்சனைனா, அந்த அந்த படம் துவங்குறதுக்கு ஊன்றுகோலாகவே இருந்ததுல நவமணின்னு ஒரு ஐயா இருக்கிறார். அவர் வந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் மீது மிகப்பெரிய பற்று கொண்டவர் போல, அவர் மீது விசுவாசம் கொண்டவர். அவர் அந்த படம் உருவாகிறதுக்கு அவரும் அதில் ஒரு காரணியாக இருந்திருக்கிறார். அந்த படம் முடிகிற வரைக்குமே கூட இருந்திருக்கிறாரு. எல்லாம் படம் நல்லபடியாக முடிஞ்சிருக்குது. இப்போ அந்த படம் டைட்டில் போடக்குள்ள நன்றி கார்டு எல்லா படத்துலையுமே போடுவாங்க. அந்த படத்துக்கு உதவி செய்தவர்கள் நன்றி நன்றின்னு யாரையாவது பேர் போடுவாங்க. அப்போ இயக்குனர் அரவிந்தராஜ் அவர்களுக்கு திரையுலகுக்கு வாய்ப்பு கொடுத்தது கேப்டன், நம்ம தலைவர் கேப்டன் தான். அப்போ கேப்டனுக்கு நன்றி செலுத்தணும்னு அவர் என்ன பண்றாருன்னா, அந்த டைட்டில் கார்டில் என்னை திரையுலகுக்கு அறிமுகப்படுத்திய வாழ்ந்து மறைந்த தெய்வம் கேப்டன் அவர்களுக்கு நன்றின்னு சொல்லி, பெரிய மருது படத்துல தலைவர் கேப்டன் வந்து படம் ஆரம்பிக்கக்குள்ள ஒரு சீன் இருக்கும். பாட்டு ஆரம்பிக்கக்குள்ள தேவர் சிலைக்கு மாலை போட்டுட்டு தான் ஆரம்பிப்பாங்க அந்த படத்தை. அந்த காட்சியை போட்டு இவர் பண்ணியிருக்கார் போல. அவர் ஐயா நவமணி இதை பார்த்துட்டு என்ன பண்ணிருக்கிறாரு, இதுல கேப்டன் பேர் இருக்கக்கூடாது, அவருக்கு இதுல என்ன சம்பந்தம்னு எடுக்க சொல்லியிருக்கிறாரு. அதை பத்தி ஒரு பெரிய டிஸ்கஸ் ஆகி அவர் அரவிந்தராஜ் என்ன பண்றாரு, கேப்டன் பேர் எடுக்கணும்னா என் பேரை எடுத்துருங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரிலாம் பிரச்சனையாகக்குள்ள ஒரு சமாதானப்படுத்தி கேப்டன் பேரை எடுத்துட்டாங்க. கேப்டன் பேரெல்லாம் நன்றி கார்டில் யார் யார் பேருமே எடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு அந்த பேர் எடுத்ததை பத்தி ஒரு விஷயம் இல்லை. அதாவது தலைவர் கேப்டன் பெயரை சிறுமைப்படுத்துவதோ இப்போ பெயரளவில் பெருசாக வராத அளவுக்கு நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்களை நிறைய நாங்கள் பார்த்துட்டோம். அது சினிமா, இது அரசியலில் மட்டும் இல்லை, திரையுலகிலே பார்த்துட்டோம். அதனால இந்த மாதிரி அவர் பெயர் அந்த சினிமாவில் வரலங்கிறதெல்லாம் எங்களுக்கு பெரிய வருத்தமே கிடையாது. அதை பற்றிலாம் நான் பேச போறதில்லை. என்னன்னா, இந்திய திரையுலகின் 100ஆம் ஆண்டு நிகழ்ச்சி தமிழ்நாட்டில் தான் நடந்துச்சு. அப்போ அன்னைக்கு தமிழக முதல்வராக அம்மா ஜெயலலிதா இருந்தாங்க. அன்னைக்கு தலைவர் கேப்டன் எதிர்கட்சி தலைவர். அவர் நடிகர்கள் சங்க தலைவராக இருந்து இந்த கடன் அடிச்சிருக்காரு. தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு கேப்டன் இல்லாத ஒரு நடிகர் சங்கமே இல்லைங்கிற ஒரு பேர் பெற்றவர். அந்த நிகழ்வுக்கு தலைவர் கேப்டனுக்கு அழைப்பு இல்லை. ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிற அவருக்கு அழைப்பு இல்லை. அந்த பின்னாடி ஸ்கிரீன்ல நடிகர்கள் நடிகைகள் போட்டோலாம் போடக்குள்ள பார்த்தீங்கன்னா கேப்டன் போட்டோவை ஏதோ போடணுங்கிறதுக்காக கீழே போய் சின்னதாக போட்டிருப்பாங்க. ஒரு பழைய படத்தோட ஸ்டில்ல போட்டிருப்பாங்க. அப்போ எங்களுக்கு அந்த நிகழ்ச்சி பார்க்கணும்லாம் பயங்கர கோபம் வரும். யார் யார் போட்டோ பெருசாக போட்டிருக்காங்க, கேப்டன் போட்டோலாம் சின்னதாக போட்டிருக்காங்க அப்படின்னு. யாருமே கேப்டனை பத்தி அந்த நிகழ்ச்சியில பேசல. ஊமை விழிகள் படத்தை பத்தி அன்னைக்கு பேச அருண் பாண்டியா மேடை வரக்குள்ள கேப்டனை பத்திலாம் பேசல. இயக்குனரை பத்தி பேசுறாரு, என்னமோ பேசுறாரு, கேப்டனை பத்தி ஒரு வார்த்தை பேசுறாரு. நீங்க அதிமுக ஆதரவாளர் ஆயிட்டாரு. அருண் பாண்டியன் பேசல. இயக்குனர் வெங்கட் பிரபு ஒரு நிகழ்ச்சி பண்றாரு, அந்த இதுலயே ஒரு நிகழ்ச்சி பண்றாரு. அதாவது திரையுலகில் சண்டை காட்சிகள் பரிணாமமானது எப்படின்னு சொல்லி பழைய காலத்துல எப்படி சண்டை போட்டாங்க, அடுத்தது எம்ஜிஆர் காலத்துல எப்படி சண்டை போட்டாங்க, ஜெய்சங்கர் காலத்துல எப்படி சண்டை போட்டாங்க, இப்போ உள்ள நடிகர் சண்டை எப்படி போட்டாங்கன்னு சொல்லி ஒவ்வொரு காட்சி அமைப்பா பண்ணியிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா கேப்டனுடைய பெயரே வரல. திரையுலகில் சண்டை காட்சிகள்ல கேப்டன் பெயர் இல்லாத திரையுலகமே கிடையாது. ஆனா கேப்டன் பேரை அவரு வெங்கட் பிரபுக்கு மனசாட்சி உறுத்தி இருக்கும், கேப்டன் பேரை சொல்லாம போறாங்க. இருந்தாலும் அந்த அம்மாவுக்காக பயந்துதான் ஆகணுங்கிறதால அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. யாருமே மேடையில கேப்டன் பெயரை கூட உச்சரிக்கல, பெயரளவுல கூட உச்சரிக்கல. அதுல நளினி வந்து வருத்தப்பட்டு பேசினாங்க, ஏன் யாருமே அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் பேரை பேசல, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு, அண்ணனை பத்தி சொல்லாம நம்ம திரையுலக நிகழ்ச்சி அப்படின்லாம் பேசிட்டு போனாங்க. அந்த ஒரு அம்மா பேசினது மட்டும் தான் எங்களுக்கு அன்னைக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்க பார்த்துட்டோம். தலைவர் கேப்டன் பேரை இருக்கக்கூடாதுன்னு நிறைய மறக்கடிக்கிறது எவ்வளவு விஷயங்கள் பார்த்துட்டோம். அதனால இன்னைக்கு இந்த தேசிய தலைவருங்கிற படத்துல கேப்டன் பேரை இருக்கக்கூடாதுன்னு அவர் ஐயா நவமணி பிரச்சனை பண்ணி எடுக்க வச்சிருக்கிறாரு. அதை பத்தி எங்களுக்கு பெருசா விமர்சனம் இல்லை, வருத்தம் இல்லை. அவருக்கு அந்த உரிமை உண்டு. என்ன ஒரு விஷயம்னா, என்ன எங்களுக்கு மிகப்பெரிய வருத்தம், கண்டனத்துக்காக நான் பேசுறேன்னா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இதுல விஜயகாந்துக்கு என்ன வேலை, இந்த படத்துல விஜயகாந்துக்கு என்ன வேலை, விஜயகாந்த் பேர் போட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அடுத்தது என்ன கேட்டிருக்காருன்னா, விஜயகாந்த் ஒரு குடிகாரன். இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய கோபம். விஜயகாந்த் ஒரு குடிகாரன், விஜயகாந்த் தேவரினமா, தேவரை பின்பற்றவரா, அவர் என்ன சாதி அப்படின்லாம் சொல்லி பொதுவெளியில கேப்டனை தரக்குறைவா பேசி. இப்ப இந்த ஒரு பேச்சுக்காக தான் நான் விமர்சனத்தை முன்வைக்க வரேன். ஐயா நவமணி ஐயா, கேப்டன் சாதி தலைவரா?
அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை வந்து நாங்க அவர் வாழ்ந்த காலத்தை நாங்க பார்த்ததில்ல, படிச்சிருக்கிறோம். படிச்ச வரைக்கும் அவர் ஒரு தேசிய தலைவரா வாழ்ந்திருக்கிறார். அதாவது அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் காலத்துல அவர் மீது சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் நாங்க அவரை பத்தி நல்ல விஷயங்களை தான் படிச்சிருக்கிறோம். ஏழை மக்களுக்கு, நிலமில்லாத ஏழை மக்களுக்கு சாதி மதம் பார்க்காம நிலம் கொடுத்து உதவி செஞ்சிருக்கிறாரு. பல ஏழைகள் வாழ்க்கைக்கு சேவை செஞ்சிருக்கிறாரு. அதனால அவர் ஒரு தேசிய தலைவராக தான் கொண்டாடணும். ஆனா அவரை வந்து ஒரு சாதிய தலைவராக கொண்டு வந்ததுக்கு காரணமே உங்களை போல ஆட்கள் தாங்கிறது எனக்கு இந்த பேச்சின் மூலமே தெரிய வருது. தலைவர் கேப்டனை வந்து ஒரு சாதி, குறிப்பிட்ட சாதி பேரை சொல்லி அவர் இந்த சமூகம்னு சொன்னா கூட இது வரைக்குமே அவர் அந்த மாதிரி ஒரு சாதியிலன்னு அவர் வாழ்ந்ததா நாங்க பார்த்ததே கிடையாது. ஏன்னா நாங்க முத்துராமலிங்க தேவர் ஐயா கூட வாழல, படிச்சிருக்கிறோம். கேப்டன் கூட வாழ்ந்துட்டோம். அவர் பக்கத்தாலே இருந்து எல்லா சம்பவங்களும் பார்த்துருக்கிறோம். அதனால அவர் வந்து ஒரு சாதிய தலைவராக பார்க்கவே கூடாது. அவர் வந்து ஒரு மாமனிதன், ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு மாமனிதன். அவரு முத்துராமலிங்க ஐயா என்ன ஏழை மக்களுக்கு இலவசமா நிலம் கொடுத்தாரோ அதே தான் இவரும் பண்ணியிருக்கிறாரு. அவர் இறந்த பிறகுதான் அந்த சம்பவமே நிறைய பேருக்கு வெளியில வந்துச்சு. என்னைக்காவது அதை வெளியில தலைவர் கேப்டன் சொல்லியிருக்கிறாரா நான் அவங்களுக்கு நிலம் கொடுத்தேன்னு? அவர் மறைந்த பிறகு ஒரு தனியார் தொலைக்காட்சி நிறுவனத்துல வந்து அந்த அந்த ஏழை மக்கள் வந்து அழுது சொல்றாங்க, எங்களுக்கெல்லாம் நிலம் இல்லைன்னாலும் எங்களுக்கு எல்லாத்துக்கும் நிலம் கொடுத்தாரு, அவர் இடத்தை எங்களுக்கு தானம் எழுதி கொடுத்தாருன்னு சொல்லி அழுகுறாங்க. அந்த மாதிரி நிலம் இல்லாத ஏழை மக்களுக்கு நிலம் கொடுத்தாரு. இலவச மருத்துவமனைகள் கட்டினார். 1989ல இலவச மருத்துவமனை கட்டினாரு ஏழை மக்களுக்காக. அவருடைய உதவிகள் எல்லாமே மக்களின் நன்மைக்காக, அதாவது கல்வி, மருத்துவம், மாற்றுத்திறனாளிகளை ஊக்கப்படுத்துறது, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களுமே அவர் வந்து மக்கள் மக்கள் அதாவது அவர் அரசியலுக்கு வந்ததே ஏழை இல்லாத மாநிலமா ஆக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்காக அரசியலுக்கு வந்த ஒரு மிகப்பெரிய மாமனிதர். அவரை வந்து நீங்க எப்படி தேவரினமா, இதை தேவரை ஏத்துக்க மாட்டார். தேவர் சாதி பார்த்து மக்கள்கிட்ட பழகினாரா? இல்லையே. அப்புறம் எப்படி இவர் தேவர், அதாவது தேவரினம் மட்டும்தான் தேவரை பத்தி பேசணும், தேவர் படத்தை பார்க்கணும்னு நீங்க சொல்றதை வந்து ஒரு குரு, அதாவது ஒரு தேசிய தலைவரே நீங்க ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார அடைக்கிறீங்க. இது மாபெரும் தவறு. இது தலைவர் கேப்டனை பொறுத்த அளவுக்கு அவர் வந்து என்னைக்குமே மக்களை வந்து ஒரு மனிதாபிமானத்தோட தான் பழகியிருக்காரு. ஏழை மக்களுக்கு ஒரு கண்ணீர் சிந்ததுன்னா அதை முதல்ல ஓடி வந்து தாங்குற கை அவருடைய கையா தான் இருந்துச்சு. ஒரு நிகழ்வா ரெண்டு நிகழ்வா பல நிகழ்வு சொல்லலாம். அவர் நடிகரா இருந்தப்பவே கும்பகோணத்துல பள்ளி தீ விபத்து, நிறைய குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள், நிறைய மாணவர்கள் வந்து இறந்துகிட்டு இருக்காங்க. தகவல் கிடைச்ச உடனே சென்னையிலேருந்து கிளம்பி ஓடிட்டாரு. ஓடி அங்க அந்த மக்களோட மக்கள் அழுது அவங்களுக்கு என்னென்ன பணம் கொடுக்கணுமோ கொடுத்து உதவி செஞ்சு நிறைய நடிகர்களுக்கு அன்னைக்கு நிதியுதவி அறிவிச்சாங்களே தவிர யாருமே கொடுக்கல. கேப்டன் மட்டும்தான் பணம் கொடுத்தாரு. அதே போல திருச்சி ஸ்ரீரங்கத்துல வந்து தருமபுரி படம் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்காப்ல.
படப்பிடிப்பு நடந்துகிட்டே இருக்குள்ளே ஒரு தகவல் வருது, ஏதோ பக்கத்துல குடிசை பகுதிகளில் குடிசையெல்லாம் தீ பிடிச்சிட்டு எரிஞ்சிட்டு இருக்குங்க. உடனே படப்பிடிப்பை ஸ்டாப் பண்ணிட்டாரு. வேற நடிகராக இருந்தால் படப்பிடிப்பை ஸ்டாப் பண்ண மாட்டாங்க. அதற்கு பிறகு அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு போய் பெயர் அளவுல அவங்களுக்கு ஏதாவது போர்வை அரிசி கொடுக்குற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவர் களத்துக்கு உடனே ஓடுறாரு. ஓடி அந்த மக்களை சந்திக்கிறாரு, அவங்கள்ட்ட துக்கத்துல பங்கெடுக்கிறாரு, அவங்களுக்கு தேவையானது செய்யறாரு. அவருடைய பத்தி சொல்லணும்னா அவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். அவர் வந்து ஒரு மாமனிதர். ஐயா முத்துராமலிங்க தேவர் எப்படி வாழ்ந்தாரோ அதே போலதான் கேப்டன் வாழ்ந்துட்டு போயிருக்கிறார். அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து கேப்டன் வந்து சாதி மதம் பார்க்காம வாழ்ந்துட்டு போனாருக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். விருத்தாச்சலத்துல 2006 தேர்தலில் நிக்கிறாரு. நல்ல மே மாசம் தேர்தல். மே மாசத்துல பிரச்சாரம் போறாரு. உச்சி வெயில். கிராம பகுதிகளுக்கு போகக்குள்ள வயதான பெண்மணிகள்கிட்ட கேட்பாரு, கூழ் இருக்காமா, நீராகாரம் இருக்காமா? வெயில் அதை தான் வாங்கி குடிப்பாரு. அதை வாங்கி குடிச்சிட்டு வெங்காயம் பச்சை மிளகாவை தொட்டு சாப்பிட்டு தான் குடிப்பாரு. அது அன்னைக்கு கூட ஒரு சிலர் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு தேர்தல் காலங்கள்ல எல்லா வேட்பாளர்களும் பண்ற வேலை, அதனாலதான் ஒரு ஏழை மக்கள் வாங்கி கொடுக்குறாங்களா ஒரு சிலர் பேசுனாங்க. ஆனா நாங்க பார்த்த வரைக்கும் தேர்தல் முடிந்து அவர் வெற்றி பெற்ற பிறகும் அந்த கிராம பகுதிகளுக்கு போகக்குள்ள அதே போலயே பெண்கள்கிட்ட அம்மா நீராகாரம் இருக்காமா கொண்டு வாங்கன்னு வாங்கி குடிப்பார். ஒரு புகைப்படம் கூட நீங்க வலைதளங்கள்ல பார்த்துருக்கலாம். ஒரு குடிசை வீட்டுல கேப்டன் உட்காந்து சாப்பிடுவாரு, பக்கத்துல அண்ணி சாப்பிடுவாங்க. அண்ணன் பார்த்த சாரதி அவர்கள் வந்து ஃபேன் கூட இல்லை, விசிறி மட்டையெல்லாம் அங்கே விசிறிட்டு உட்காந்துட்டு இருப்பாரு. அந்த புகைப்படம் நான் எடுத்தது தான், விருத்தாச்சலத்துல நான் எடுத்தது தான். அதுல வந்து ஓட்டுக்காக அவர் சாப்பிடல. வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆன பிறகு 2-3 வருஷம் கழிச்சு தொகுதி மக்களை சந்திக்க வந்தப்ப சாப்பிட்டது. அதனால அவரு என்னைக்குமே அந்த வீட்டுல சாப்பிடக்குள்ள இவன் என்ன சாதி என்ன மதம்னு பார்த்தாரா? ஏழை வீட்டுல சாப்பிட்டாரு. அவர் ஏழை மக்களை தன்னுடைய சொந்தங்களா பார்த்தாரு. ஐயா முத்துராமலிங்க தேவர் என்ன பார்த்தாரோ அதுதான் கேப்டனும் பார்த்தாரு. நீங்க வந்து கேப்டன் மீது உங்களுக்கு என்ன விமர்சனம், ஏன் இவ்வளவு கோபங்கிறது எங்களுக்கு புரியல. கோபம் இருக்கட்டும், இருக்கலாம். அதற்காக நீங்க பொதுவெளியில் அவர் அந்த மாதிரி விமர்சனம் பண்றதை நாங்க எப்படி ஏத்துக்க முடியும்? ஐயா முத்துராமலிங்க தேவரை பத்தி நாங்க ஏதாவது ஒரு தவறா ஒரு வார்த்தை சொன்னா உங்களுக்கு வலிக்குமா வலிக்காதா? அப்ப எங்க தலைவர் கேப்டனை பத்தி நீங்க பேசினா எங்களுக்கு எப்படி மனநிலை இருக்கும்? நீங்க பாக்குறது இல்லையா? நவமணி ஐயாவுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பொதுவாக தான் சொல்றேன். தலைவர் கேப்டன் வந்து ஒரு மிகச்சிறந்த மக்களுக்கான தலைவர், ஒரு மக்களுக்கான தலைவராகவே வாழ்ந்துட்டு போனவர். அவர் வந்து இன்னமும் ஒரு நடிகருக்கு உண்டான ஒரு வட்டத்துக்குள்ள அடைக்க பாக்குறாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து அவருடைய சமூகத்தை, அதாவது அவர் சார்ந்த சாதியை சொல்லி அந்த சாதிக்கு உண்டான தலைவர் மாதிரி ஒரு சிலர் சித்தரிக்க பாக்குறாங்க. ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து நம்ம வாழ்ந்த காலத்துல நம்ம கூட வாழல, பார்த்தது இல்லை. ஆனா நம்ம படிச்ச வரைக்கும் அவர் வந்து ஒரு மக்களுக்கான தலைவர், சாதி மதம் பார்க்காத ஒரு மக்களுக்கான தேசிய தலைவர். இது போன்ற ஒரு சிலர் தான் வந்து அவரை சாதியவாதிக்குள்ளார அடைக்கிறாங்க. அந்த நவமணி போல ஆட்கள் தான் சாதிய தலைவரா சித்தரிக்க பாக்குறாங்க. தலைவர் கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாயுடு சமூகம் அப்படின்னு சொல்லி அவரை விமர்சனம் பண்றாங்க. அவர் என்னைக்குமே ஒரு சாதி பார்த்து யாரையுமே பழகுனதில்லை, அவரு பாத்தீங்கன்னா ஒரு 2006 சட்டமன்ற தேர்தலில் விருத்தாச்சலத்துல நிக்கக்குள்ள அவர் சார்ந்த சமூகம், அதாவது நாயுடு சமூகம் வந்து இங்க ஒரு மிகப்பெரிய அளவு நாயுடு சமூகம்னு பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு அமைப்பு சங்கமா வச்சுக்கிட்டு அவங்க சில நிகழ்ச்சிகளை பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க அன்னைக்கு தலைவர் கேப்டன் நிக்கிறாருன்னா உடனே அவரை வந்து இவங்க ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி கூப்பிடுறாங்க. வந்து ஒரு வேட்பாளர் இருக்கிற முறையில ஒரு வணக்கம் வச்சுட்டு போங்க, நாங்க நாயுடு சங்கம் வந்து முழுமையா இறங்கி வேலை செய்யறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு தலைவர் கேப்டன் என்ன சொன்னார்னா, நம்ம இந்த மாதிரி ஒரு சாதி சங்கங்களை போய் பார்த்து நம்ம ஆதரவு கேட்கணுமா என்ன? அப்படியாப்பட்ட வெற்றி நமக்கு தேவையா? வேண்டாம். அதனால நம்ம வந்து பொதுவா மக்களை சந்திப்போம்னு சொல்லி அன்னைக்கு அந்த மீட்டிங்குக்கு போல சாதி சங்கங்களை தனிப்பட்ட முறையில் யாருமே சந்திக்கவே இல்லை. அவர் என்னைக்குமே அந்த சாதி சங்கங்களை ஆதரித்தவர் கிடையாது. சினிமாவில பேசின அதே வசனங்களை பின்பற்றினவர். ஏழை ஜாதியிலலாம் சினிமா வசனங்களால சாதி சங்கங்களை வறுத்தெடுத்திருப்பாரு. அது அப்படியே நிஜ வாழ்க்கையில வாழ்ந்தவர். நாங்க அதெல்லாம் பார்த்துட்டோம். பக்கத்துல அவர் பக்கத்துல இருந்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு மனிதரான பார்த்துட்டோம். அதே போல பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு நடிகர் வட்டத்துக்குள்ளார அடைக்க பார்க்கல. எந்த நடிகர் கட்சி ஆரம்பிச்சாலும் இவரையும் அந்த வரிசையில படுத்தி இவரை போல அவர் வருவாரா, கேப்டன் கூட கம்பேர் பண்றாங்க. அவர் நடிகருங்கிறது திரைத்துறையில இருந்து வந்தார், அவ்வளவுதான். ஆனா அவர் வாழ்ந்தது ஃபுல்லாவே மக்களுக்கான ஒரு நல்ல தலைவராக தான் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அவரை வந்து இந்த நடிகர்களோட ஒப்பிடுறதையும் நாங்க எங்களால ஏத்துக்க முடியல. ஐயா நவமணி ஐயா, கேப்டன் மீது விமர்சனம் வையுங்க, அதற்கு பதில் சொல்ல நாங்க தயாரா இருக்கிறோம். ஆனா நீங்க பொதுவெளியில தரக்குறைவா அவரை பத்தி பேசுறது, மறைந்த தலைவர்களை பத்தி நம்ம தவறா பேசுறதே ஒரு நல்ல பண்பு இல்லை. இனி அந்த மாதிரி பேசாதீங்க. இனி தலைவர் கேப்டனை பத்தி யார் தரம் தாழ்ந்து விமர்சனம் செய்தாலும் எங்களுடைய கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டுதான் இருப்போம். நன்றி.